நாம எந்த பிரச்சனையும் தேடி போவது கிடையாது. பிரச்சனைகள் நம்மை தேடி வந்தால் அந்த பிரச்சனைகளை விட்டு விடுவதும் கிடையாது. ஆனாலும் அங்க இருக்கக்கூடிய தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் ஐயா எல்லோரும் வந்து பார்த்து விட்டார்கள், ஒரு தீர்வும் வரவில்லை. எனவே நீங்கள் வந்தால் தான் அது ஒரு பிரச்சனைக்கு தீர்வு ஏற்படும் என்று தொழிலாளர்களுடைய குரல் அங்கிருந்து வந்தது. இனி அதற்கு பிறகும் நாம் பேசாமல் இருக்க முடியாது என்ற அடிப்படையில் தான் 1ஆம் தேதி என்று நாங்கள் ஒரு 16 வாகனங்களிலே இங்கிருந்து மாஞ்சோலை செல்வதாக முடிவெடுத்து மாவட்ட செயலாளர் ராமர் அவர்கள் இங்க இருக்கக்கூடிய வனத்துறை இடத்திலே அனுமதி எழுதி கொடுத்தார். அந்த வனம் காப்புக்காடு என்று சொல்லுகிறார்கள், வனத்துறையுடைய கட்டுப்பாட்டை இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். எனவே வனத்துறையுடைய அதிகாரி இடத்திலே தம்பி ராமர் அவர்கள் 16 வாகனங்களுக்கு எழுதி கொடுத்தார். நாங்கள் 16 வாகனங்களை குறைத்து 11 வாகனங்களில் தான் சென்றோம். ஆனால் அங்கு ஒரு பெரிய பெட்டாலியன் அங்கே நிறுத்தப்பட்டிருந்தது, போலீஸ் பெட்டாலியன். நாங்கள் போராட்டத்துக்கு போவது என்று சொன்னால் அப்படி போக மாட்டோம், அது 500 வண்டியில் 1000 வண்டியில் தான் போவோம். ஆனால் போவது தொழிலாளர்களை சந்திப்பதற்கு. எல்லா நேரத்திலும் அரண்டவங்களுக்கெல்லாம் இருண்டதெல்லாம் பேய் என்பதை போல எப்பொழுது பார்த்தாலும் அவருடைய பார்வை அப்படியே இருந்தது. சரி, தொழிலாளர்கள் அங்கே காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று அவர்களோடு அதிகம் வாதம் செய்யவோ அல்லது தேவையில்லாமல் நேரத்தை கடத்த வேண்டாம் என்று முடிவெடுத்து அவர்கள் குறிப்பிட்ட அந்த 5 வாகனங்களிலே சென்றோம். இதை விட வேடிக்கை என்னவென்று சொன்னால், ஊடக நண்பர்கள் எந்த நேரத்திலும் எங்கு வேண்டுமென்றாலும் செய்தி சேகரிக்க சொல்லலாம், அவர்களை கூட விடவில்லை. இருந்தாலும் அதையெல்லாம் சகித்துக் கொண்டு தொழிலாளரிடத்துல நாங்கள் 12 மணிக்கு சென்று ஏறக்குறைய 5 மணி நேரம் பயணம் செய்து அதுக்கு பிறகு முதல்ல மாஞ்சோலை சென்றோம். அதுக்கு பிறகு நாலுமுக்கு சென்று எல்லா தொழிலாளர்களையும் அழைத்து அவர்களுடைய கருத்துக்களை எல்லாம் கேட்டறிந்தோம். அதுக்கு பிறகு அன்று இரவு நம்மோடு வந்த மாவட்ட செயலாளர்கள், மாநில நிர்வாகிகள் எல்லாம் அழைத்து இதற்கு ஒரு தீர்வு காணவில்லை என்று சொன்னால் நம் மீது வரலாற்றிலே ஒரு கரை வந்துவிடும். என்று சொன்னால் மாஞ்சோலை என்று சொன்னாலே அது புதிய தமிழகம்தான் என்பதை எல்லோரும் உணர்ந்திருக்கிறார். உதாரணத்திற்கு அந்த ஊடகத்தினுடைய பெயரை சொல்லவில்லை, ஒரு முக்கியமான தொலைக்காட்சி, அவர்கள் கோயம்புத்தூரே வந்து விட்டார்கள். ஐயா, நாங்கள் எல்லோரிடத்திலும் பேட்டி எடுத்தோம், நாங்களும் சென்றிருந்தோம். ஆனால் தொழிலாளர்கள் எல்லாம் உங்களுடைய பெயரைத்தான் சொல்லுகிறார்கள். நீங்கள் ஏதாவது கருத்து சொன்னால் தான் அது முற்று பெறும், இல்லை என்று சொன்னால் அது முற்று பெறாது. எனவே அது ஒரு கருத்து சொல்லுங்கள், நீங்கள் எப்பொழுது நீங்கள் அங்கே செல்கிறீர்கள், எனவே நாங்களும் உடன் வருகிறோம் என்று அவர்களும் வந்தார்கள். அவர்கள் இன்று நேற்று வரையிலும் இந்த செய்திகளை போட்டுக் கொண்டிருக்கிறார். எனவே நமக்கு வரலாற்றிலே இந்த மக்கள் நம்மை ஒரு அடையாளப்படுத்தி வைத்திருக்கிறார். இந்த நாட்டிலே எந்த நேரத்திலும் ஆபத்து வாய்ந்தவர்களாக, ஆபத்து நேரம் ஆபத்து யாருக்கு வந்தாலும் காப்பாற்றக்கூடிய சக்தி அது புதிய தமிழகத்துக்கு தான் இருக்கிறது என்பதை உணர்ந்து வைத்திருக்கிறார். அது தேர்தல் நேரத்திலே மறந்து விடுகிறார்கள், மறந்து விடுவார்கள் என்பது வேறு விஷயம். அதை பற்றி எல்லாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தேர்தல்கள் வரும் போகும். ஆனால் வரலாற்றிலே இது போன்ற ஒரு நற்பெயர், ஒரு பாதிப்பு என்று சொன்னால், ஒரு பிரச்சனைக்கு தீர்வு என்று சொன்னால் இந்த கட்சியால் தான் முடியும் என்பது எல்லா கட்சிக்கும் கிடைக்காது. எனவே அந்த பெயரும் புகழும் புதிய தமிழகத்துக்கு இருக்கிறது. அதுக்கு சொந்தக்காரர்களாகிய உங்களை நான் நெஞ்சார பாராட்டுகிறேன். இங்கே வந்திருக்கக்கூடிய ஒருவர் கூட யாரிடத்திலேயும் சென்று யாசகம் கேட்கவில்லை. நாங்கள் 1ஆம் தேதி இரவு 10 மணிக்கு முடிவெடுக்கிறோம். 2, 3, 2ஆம் தேதி என்று இங்கே பத்திரிகை 13ஆம் தேதி பத்திரிகையாளர்களுக்கு பேட்டி கொடுக்கிறேன். 4, 5, 2 தினங்களிலே இன்று 1000க்கு மேற்பட்டவர்கள் கூடுகிறார்கள் என்று சொன்னால் இந்த சக்தி புதிய தமிழகம் கட்சியை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. இதிலிருந்தே இன்றைய மாநில இந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள், மாநில அரசு, இனிமேல் இந்த மாஞ்சோலை பிரச்சனையிலே நீங்கள் பின்வாங்கித்தான் ஆக வேண்டும், இல்லை என்று சொன்னால் புதிய தமிழகம் விடாது என்பதுதான் இன்று கூடியிருக்கக்கூடிய இளைஞர்களுடைய குரல். நான் ஒரு உத்தரவை பிறப்பித்தேன், அதிகமாக பெண்களை கூட்டி வர வேண்டாம், இளைஞர்களாக வாருங்கள், அதுவும் 20லிருந்து 35 வயதுக்குள்ளாகத்தான் இருக்க வேண்டும் என்று சொன்னால் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளருடைய விஷயத்தில் மாவட்ட ஆட்சியரோ அல்லது வேறு யாரோ தவறான நடவடிக்கை எடுக்கும் பட்சத்தில் இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு புதிய தமிழகம் கட்சியினுடைய தொண்டர்களும் உண்மை புலிகளாக மாறுவார்கள் என்பதை தெளிவுபடுத்துகிறேன். எங்களுக்கு எதை பற்றியும் கவலையே இல்லை. நாங்கள் ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டால் அது தீர்வு காண வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர். மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களை பொறுத்த மட்டிலும் பல விஷயங்களை எப்பொழுதுதான் நமது ஊடகங்களே கொண்டு வருகின்றன. அது ஒரு மிகப்பெரிய சந்தோஷம்.